பாப்பா பாப்பா, இந்த மாமியார் கிழவிக்கு இன்னைக்கு என்ன கோவம்? என் பிள்ளைக்கு அம்புட்டு வேலை வைக்கிற, இம்புட்டு வேலை வைக்கிற, பாத்திரம் விளக்க சொல்ற, சமையல் வேலை செய்ய சொல்ற, என்னம்மா பேசுது? அந்த ஆள் கண்ணீர் விட்டு அழுவுது. என் மாமனே, என் மாமன் இம்புட்டு வேலை செய்யறானே, என் மாமனை பாத்திரம் விளக்க சொல்றாளே, என் மாமனை பாடா படுத்துறாளே. இந்த பில்டப்லாம் கொடுத்துட்டு நக்கல் நையாண்டி வேற பண்ணிட்டு இருக்கு. என்னை கட்டின புருஷன் ஏத்துக்குவான் அவங்க அம்மா சொன்னது எல்லாத்தையும். இந்த புஷ்பா எது சொன்னாலும் ஏத்துக்குவாளா? எதுவும் கிடையாது. மாமியாரே, எதுவா இருந்தாலும் உன் மவன் தான் ஃபுல்லா செஞ்சாகணும் வேலை. நான் இன்னைக்கு கால் மேல கால் போட்டு நல்லா தூங்க போறேன். அப்புறம் என்ன, இன்னைக்கு ஒன்றும் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கலாம். தலகாணி இந்த நாத்தம் அடிக்குது. நம்ம பெட்ஷீட்டை வார வாரம் துவச்சு போட்டுருமே, இருந்தாலும் இந்த கொமட்ட நாத்தம் அடிக்குது. என் புருஷன்காரன் நேரம் காலை வேலையை முடிச்சிருப்பாரு. வச்சுட்டு ஒரே நாத்தடிக்குது. இந்தாயா எடுத்து ஊற வச்சு துவையானா துவைச்சிட்டு போறாரு. இந்த மாமியார் பண்ற அலப்பறை இருக்கே, வாங்க முடியல எனக்கு. என்ன என்னம்மா வாடடிக்குது பெட்ஷீட்டு? நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? நீ எதுக்கு இங்க வந்த? மேடம், இது என்னோட பெட்ரூமு. என் பெட்ரூம்குள்ளார உங்களுக்கு என்ன வேலை? ஓஹோ, இப்பதான் புரியுது. அவனுக்கு அம்புட்டு வேலை வச்சிருக்காளே, இவ என்ன பண்ணிட்டு இருக்கா ஏது பண்ணிட்டு இருக்கான்னு கண்காணிக்க வந்தீங்களோ? சொல்லுங்க, எதுக்கு வந்தீங்க? ஏண்டி கூறு கெட்டவளே, கண்ணாடி போட்டிருக்கல பெருசா, சுத்தி முத்தி பாரு, இது யாரோட ரூமுன்னு. ஆஹா, மாத்தி வந்துட்டோமே. என்னோட ரூமுக்கு வந்துட்டு என்னையே எதுக்கு வந்திருக்கேன்னு கேக்குறியா நீ? அதுவும் இல்லாம நான் வரத்துக்கு முன்னாடி என்னென்ன பேசிட்டு இருந்தேன் என்னை பத்தி எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டீங்களா? எல்லாத்தையும் காதார கேட்டுட்டேன். சரி, நான் என் ரூமுக்கு போறேன். ஏய் நில்லுடி. ஏய் வா போன் கூப்பிட்டு பேசுறதுலாம் எனக்கு பிடிக்காது, சரிங்களா? மருமகனு கொஞ்சம் மரியாதை கொடுங்க. அதே தான் நானும் சொல்றேன். என்ன நீ மாமியார் கிழவி மாமியார் கிழவிங்கிற, முன்னாடி வாங்க போங்கிற அத்தைங்கிற, எனக்கு பின்னாடி கிளவிங்கிற, பின்னாடி என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அதுவும் இல்லாம ஏ ரூமுக்கு வந்துட்டு என் பெட்ல ஏறி படுத்துட்டு ஏதோ கவுள் வாடை அடிக்குது, ஏதோ வாடை அடிக்குதுங்கிற. ஆமா, கவுள் வாடை தான் அடிக்குது. இப்படிதான் அதெல்லாம் படுத்து தூங்குறீங்களோ தெரியல. அதுவும் இல்லாம உங்களுக்கு 55 வயசாயிருச்சு, கிழவின்னு கூப்பிடாம குமரி நான் கூப்பிட முடியும்? எகத்தால பேச்சு தான் வேணாங்கிறது. மாமியார்னு ஒரு மட்டும் மரியாதை இல்ல. உன் தங்கச்சி சுதா இருக்காளே, அவகிட்ட இருந்து நிறைய கத்துக்கோ. எப்படிலாம் தெரியுமே பாத்துக்குவா. அத்தைங்கிற பேச்சுக்கு மறுவார்த்தை சொல்லாம என்கிட்ட பேசுவா. ஆனா நீ என்னென்னமா பேசுற? இந்த பாருங்க, இந்த கம்பேர் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஆமா, இந்த சுதா அப்படி இருக்கா, நீ இப்படி இருக்க, இப்படி பேசுற, என் புருஷன்கிட்ட கோவப்படுற, புருஷனுக்கு இவ்வளவு வேலை வாங்குற, ஆனா என் புருஷனுக்கு ஒரு வேலையும் வச்சது கிடையாதுன்னு என்கிட்ட பேசினா சரியாயிருமே. நீங்க ஒழுங்கா நடக்க கத்துக்கோங்க சரியா? என்கிட்ட ஒரு மாதிரியும் உங்க சின்ன மருமகிட்ட ஒரு மாதிரி நடந்தா இப்ப நான் என்னத்த சொல்றது? நானும் நிறைய சொல்லலால. இதெல்லாம் பேசிட்டே இருந்தேனா வள வள கொல கொலன்னு எதையாவது பேசிட்டே இருப்பேன். எனக்கு தான் தலையை வலிக்கும். எதுக்கு எனக்கு வம்பு? எதுவும் பேசல. உனக்கு எப்படி கூப்பிட முடியுமோ அப்படியே கூப்பிட்டுக்கோப்பா. இதோட விட்டுருவீங்களா? அதை விட்டுட்டு இந்த சுதாவை பார்த்து கத்துக்கோ, ஆத்தாவை பார்த்து கத்துக்கோண்ணா. போதும் போதும், இதுக்கு மேல எதுவும் பேச வேணாம். நீ என்ற ரூம் விட்டு கிளம்பு. நானும் போக தான் போறேன். இதே ரூம்ல உட்காந்து தூங்க போறேன். ரூமுக்கு போய் என்ன பண்ண போறேன்? ரூம்ல போய் நல்லா காலை நீட்டிட்டு தூங்க போறேன். அதுவும் கொரட்டை விட்டு தூங்குவேன், சரிங்களா? என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. புஷ்பா காப்பி வேணும் டீ வேணும்னு என்னை எழுப்பாதீங்க. நடுவில் நடுவில் என்னை கூப்பிட்டீங்கன்னா எனக்கு தான் என் தூக்கம் கெடும். கிச்சன் டியூட்டி எல்லாம் உங்க பிள்ளையோட தான்.
அதனால உங்க மவன்கிட்ட, டேய் மவனே காப்பி வச்சு குடுறா, டேய் மவனே டீ வச்சு குடுறா, டேய் மவனே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா, டேய் மவனே தோசை ஊற்றி கொடுத்துரு அப்படின்னு நீங்க உங்க பிள்ளைகிட்ட தான் கேட்கணும். புஷ்பாவை கேட்கவே முடியாது இன்னைக்கு, சரியா? நானும் பாக்குறேன்டி, பாக்குறேன். என்ன மாமியார் இப்படி பேசுறிய? அதான் பாத்துட்டே தானே இருக்கீங்க. சொல்லு பேச்சு மட்டும் உனக்கு, சொல்லு பேச்சு, திமிரு, அகங்காரம், நீ செத்தாலும் உன்னை விட்டு போகாது. என்னோட மண்ணா கலந்துரும் அப்படியே. மாமியாரே கவலைப்படாதீங்க, அடுத்த ஜென்மம் இருந்தாலும் நீங்களே எனக்கு மாமியாராவும் நானே உங்களுக்கு மருமலாவும் வைக்கணும். அதே மாதிரி திமிரோடையும் லொல்லு பேச்சினாலையும். <laughs> என்னோட ஆசைதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஜென்மத்தோட உன்னை தலைமுழுகணும்னு நினைக்கிறேன். இதுல அடுத்த ஜென்மம் வேறயா? எப்பப்பா அவ்வளவுதான், நான் என்ன பாடுபடுவேனோ தெரியல. <laughs> சரி மாமியாரே, நீங்களும் நல்லா தூங்குங்க. ஏன் மாமா காணா? ஏன் இல்லை மாமியாரே, ரூம்குள்ளார வந்தாலே மாமாவே கூட்டிட்டு வந்துருவீங்களே. என்னடி பேச்சு பேசுற? ஐயோ நான் தப்பா பேசல. இல்ல மாமா ஹால்ல இருந்தா எதுவும் பேச முடியாது, ரகசியம்லாம் பேச முடியாது. ஏன்னா நான் ஒட்டு கேட்பேன்ல, அதனால தான் ரூம்ல வந்து நிறைய பேசுவீங்களே, அதுக்கு தான் கேட்டேன். மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் போதும் போதும் நிப்பாட்டு. இது மேல நான் அதுவும் பேசல. ஏதாவது பேசி உங்களுக்கு ப்ரெஷர் ஆகி இதை கொண்டு உங்களுக்கு தான் கஷ்டம். உங்களை பாத்துக்கிறேன் எனக்கு தான் ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு இதோட போதும். இதை நாளைக்கு பாத்துக்கலாம், சரிங்களா? நான் போயிட்டு வரட்டுமா? உங்க ஊருக்கு போறியா? போயிட்டு வரேங்கிற. இருந்தாலும் மாமியார் கிட்ட ஆணை வாங்கணும் போயிட்டு வரேன்ட்டு, அதுக்கு தான் சொல்றேன். நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே சொல்றீங்க மாமியார் மரியாதை கொடுத்து பேசணும், எல்லாம் பண்ணணும் செய்யணும்ட்டு, அதுக்கு தான் சொல்றேன். இவ்வளவு தூரம் ஆட முடியுமோ ஆடு, பேசு, என்ன வேணா செய்யு. ஒரு நாள் உன் ஆட்டமும் அடங்கும், கூடிய சீக்கிரமே வரும். என் புள்ள பாவம் லீவு நாளா இருந்துட்டு எம்பிட்டு வேலை வாங்குற. வீட்டுல இருந்தா கூட அவனை நிம்மதியா இருக்க விடுறதில்ல. இல்ல இருந்தா எப்ப வருவ எப்ப வருவ அப்படின்னு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றது. அதுவே வீட்டுல இருந்தா வேலை செய்ய அதை செய்யு கொடுமைப்படுத்துறது. இதே தான் உன் வேலை. உன்னை நான் என்னத்தை சொல்றதுனே தெரியல. பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் தானே மாமா வேலை செய்வான், செஞ்சுட்டு போட்டோம். பொண்டாட்டிக்காக ஒரு நாள் செய்யட்டும், எந்த ஆட்சேபடமும் இல்ல. நாளைல இருந்து எல்லா வேலையும் நீ தானே செஞ்சாகணும். அது எப்படி? இனிமேட்டு வேலையெல்லாம் ஷேர் பண்ணிக்கணும் மாமியாரே. நான் பாதி வேலை பார்த்தா நீங்க பாதி வேலை, நான் காய் அரிஞ்சு கொடுத்தா நீங்க சமைக்கிறது, அதே மாதிரி நீங்க காய் அரிஞ்சு கொடுத்தா நான் சமைக்கிறது, மாதிரி பாதி பாதியா ஷேர் பண்ணி வேலை பார்த்துக்கணும். வீட்டு வேலை தான் நானும் பாக்குறது. சொல்லுங்க, எல்லா வேலையும் பார்த்தா எனக்கு கை கால்லாம் வலிக்கும்ல. நானும் மனுஷி தானே, எல்லா வேலையும் நானே பார்க்க முடியுமா? உங்களுக்கும் சுகர் இருக்கு. இப்படியே உட்காந்துட்டு மாமனார் கூட வெட்டி கதை பேசியிருந்தா எங்கிட்ட சுகர் குறையும்? ஆஹா, குறையவே குறையாது. அப்புறம் உங்க உடம்புக்கு தான் கெடுதி எல்லாமே. ஏதோ உங்களால முடிஞ்ச வேலையை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தா தான் உங்களுக்கும் உடம்பு நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த டிவியில நாடகத்தை பாக்குறது, இந்த மாமனார் கூட பேசிட்டு இருக்கிறதெல்லாம் இதோட கட் பண்ணிடுங்க, சரிங்களா? நான் கூட அந்த மனுஷன் கூட பேசிட்டா இருக்கேன், சொல்லுங்க பாப்பா. ஏன் என்கிட்ட சொல்லிட்டு கூட போறதில்ல. கடைக்கு போனேன், அம்மா போயிட்டு வரேம்மா அப்படின்னு உங்கள்கிட்ட தான் சொல்லிட்டு போறாரு. கடை விஷயமாகட்டும் இல்லை வீட்டு விஷயமாகட்டும் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்ததுலேருந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிறதே இல்லை அவரு. ஏன்னா அப்படி மாத்திட்டீங்க நீங்க. அவ்வளோதான், அந்த மனுஷனும் மாத்திக்க மாட்டேங்கிறாரு. நானும் விட்டுட்டேன், சரி போ, நான் சொல்லட்டும் சொல்லாட்டி போ அப்படின்ட்டு நானும் எதுவா பெருசா எடுத்துக்கல. மற்றபடி வேற எதுவும் இல்லை மாமியாரே. முடிஞ்சிருச்சா பேசுறது எல்லாமே முடிஞ்சிருச்சா? இன்னும் நிறையா இருக்கு. சொன்னா லிஸ்ட் பெருசா போவோம். ஆமா, லிஸ்ட் தான் பெருசா போமே, ஒண்ணு இல்லாத லிஸ்ட். ஆமா போங்க மாமியாரே. உங்க பிள்ளை என்ன பண்றாரு கிச்சன்லன்னு நானும் போய் பாக்குறேன். உள்ள பாவம் கஷ்டப்படுறா ஒத்தையா, என்ன பண்றதுன்னு ஹெல்ப் பண்ணு. ஆஹா, ஹெல்ப் எல்லாம் கிடையாது, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க சொல்றது மட்டும்தான். இதை கொண்டு பாத்திரம் விளக்குறது கூட அவர் தான் விளக்கணும். இதுக்கு மேல மாமா வந்துட்டாரு, நான் கிளம்புறேன்.
லட்சுமி.
இனிமேட்டு இங்க என்ன வேலை எனக்கு?
என்ன சொல்லிட்டு போகுது மருமவ?
ஆமா, மருமவளா மருமவ என்ன பேசிட்டு போறாவ? ரொம்ப ஆத்திரமா கோவமா வருது எனக்கு.
என்ன பேசுச்சு?
என்ன சொல்றது, அவ பக்கம் நியாயத்தை தான் எல்லாத்தையும் சொல்றா. ஆனா அவ பண்ண தப்ப எதுவுமே சொல்லி காமிக்க மாட்டேங்கிறா.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. சரி விடு, டென்ஷன் ஆகாத. இன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டுட்ட.
கோவம் இருக்காது எனக்கு. பிள்ளை எப்படி இம்புட்டு வேலை வாங்குறாளே.
உன் மாமன் சொன்னப்பெல்லாம் சரிப்பா செஞ்சுக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு ஏன் இம்புட்டு கோவம் உனக்கு? இது சரின்னு சொன்னவ இன்னைக்கே வேணாங்கிற.
நேத்து சொன்னேன், ஏதோ சும்மா சொல்லுவான்னு நினைச்சு நான் சொன்னேன். இன்னைக்கு தானே தெரியுது என் பிள்ளை எம்புட்டு வேலை வாங்குறான்ட்டு.
இன்னைக்கு ஒரு நாள் தானே விடு, செஞ்சுட்டு போட்டோம். நான் உனக்கு பார்க்காத வேலையா? அவ்வளோ வேலை பார்த்து கொடுத்துருக்கேன்.
நல்ல வேலை, அவ முன்னாடி ஏமானத்தை காப்பாத்திட்டீங்களே. அப்படியே போய் சொல்லி
எல்லாம் எதுக்காக இப்படி பேசினேன்? உனக்காகத்தான். மருமக உன்னை குறை சொல்லிடக்கூடாது தான் நானும் வேலையே செஞ்சது இல்லைன்னு சொன்னேன். ஓமாவே வேலை செஞ்சா மட்டும் உனக்கே இம்புட்டு கோவம் வருது. நாட்டிக்காக ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுக்குறான். ஏன் நமக்காக தானே செய்யறான். ஏன் நீ இவ்வளவு கோவமா எடுத்துக்கிற? நீ பாட்டுக்கு சாதாரணமா விட்டுரு. ஊர் உலகத்துல யாரும் ஆம்பளைங்க வேலை பார்த்ததே இல்லையா? பொண்டாட்டிங்களுக்கு யாரும் வேலை பார்த்தது இல்லையா? நானே கூட தானே செஞ்சிருக்கேன். ஏன் உன் மவனுக்காக இம்புட்டு வழக்காடுற? சொல்லு.
அவ என்னென்ன பண்றா தெரியுமா உங்களுக்கு? தீபாவளிக்கு நம்ம பொண்ணு அமலா அவ புருஷனோட துணி எடுக்க போயிருக்கா.
ஆ சரி.
தான் உங்க மருமகளும் நம்ம புள்ள மாணிக்கமும் துணி எடுக்க போயிருக்கு. ரெண்டு பேரும் ஒரே கடைக்கு தான் போயிருக்காங்க. புள்ள மாணிக்கம் எதர்ச்சியா அமலாவை பார்த்துட்டான். பார்த்ததும் இந்தாம்மா தீபாவளிக்கு காசு வச்சுக்கோமா, இந்தாம்மா புடிமான்னு கொடுத்துருக்கான். மச்சனு கூட இருக்கவும் துணி எடுத்துக்கோங்க, பிள்ளைங்களுக்கு எடுத்துக்கோமான்னு சொல்லி ஒரு 15,000 ரூபாய் கொடுத்துருக்கான்.
ஆ சரி.
கீழ் ஃப்ளோர்ல உன் மருமக துணி எடுத்துட்டு இருப்பா போல இருக்கு. மேல் ஃப்ளோர்ல இவ காசு கொடுத்தத அவ கண்ணார பார்த்துட்டு அவன் தங்கச்சி காசு கொடுக்க எதுக்கியா கொடுக்குறேன்னு அங்கேயே வம்பு வழக்காடிட்டு இருக்கா.
அச்சோ, அப்படியாச்சு?
ஆமா, 2 நாளைக்கு முன்னாடி தான் அமலா ஃபோன் பண்ணி சொன்னா, மருமக இப்படிலாம் பண்ணுதுமா, என் வீட்டுக்கார தனியா கூப்பிட்டு திட்டுறாரு, அவங்க அன்னைக்கு பொது இடத்துல எப்படி பேசணும் கூட தெரியாதா, இனிமேட்டு அவங்க வீட்டுக்கு போவாத, உங்க அம்மாவே பார்க்க போகாத, இருந்தாலும் என்னை கேட்டுட்டு தான் உங்க அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
மாப்பிள்ளையா?
ஆமாங்க, சொல்லாம என்ன பண்ணுவாரு? பாசமா தங்கச்சிக்கு தீபாவளிக்கு காசு கொடுக்க கூடாதா? ஏன் உன் மருமக அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது நம்ம பையன் மாணிக்கம் 5000 காசு கொடுத்தால?
நம்ம முன்னாடி தான் கொடுத்தான்.
கொடுத்தால போயிட்டு 4 நாளைக்கு வந்துடுவா, அதுக்கு எதுக்கு 5000 ரூபாய் காசு? அவனும் கொடுத்தான். கொடுத்தப்ப நம்ம ஏதாவது சொன்னோமா?
இல்லையே.
நம்மளும் எதுவும் சொல்லல, அவளும் நல்லா வக்கனையா வாங்கிக்கிட்டால. ஆனா என் மவளுக்கு மட்டும் எது கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறா, கூடாதுன்னு நினைக்கிறா, போகக்கூடாதுன்னு நினைக்கிறா. அதான் எனக்கு அம்புட்டு கோவம் அவன் மேல.
அப்படியா?
என் மாவ ஃபோன் பண்ணி எம்பிட்டு அழுகழுகிறா தெரியுமா? மருமகளுக்கு கூறு வரே தெரியாதா, எந்த நேரத்துல எங்கிட்டு பேசணும் கூட தெரியாதான்னு கேட்கறா. மருமக வேற எடுக்க போது ஏமா இப்பெல்லாம் நடந்துக்குது அப்படின்னு கேட்கறா என்னைய. எல்லாத்துக்கும் கணக்கு பாக்குறவ அம்மா வீட்டுக்கு போறப்ப மட்டும் காசு அள்ளிட்டு போறா, இப்படி பண்றா. பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு பேச தெரியுதுல. சுத்தி முத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கிறாள் அவ. என் மாமன் அடிக்கடியா காசு கொடுத்துட்டு இருக்கான் நம்ம பொண்ணுக்கு, தீபாவளிக்குன்னு காசு கொடுத்துருக்கான், பிள்ளைங்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு. நம்ம மாமன் பாசமா கொடுக்க கூடாதா, இந்தப்பா வச்சுக்கோப்பான்ட்டு அதை கூட கொடுக்க விடாம பண்ணிருக்கா இவ.
அதான் இப்ப புரியுது எனக்கு.
அதனால இவ 10,000 ரூபாய்க்கு பட்டு சேலை வேலை எடுத்திருக்கா. இப்ப புரியுதா உங்களுக்கு?
அட ஆமா.
நம்ம புள்ள எதுவுமே சொல்லல, இருந்தாலும் அவனுக்கு மனசு கம்மியா சேலை எடுத்துட்டு வந்திருக்கான்ட்டு எவ்வளவு கோவப்பட்டான் அவன் மேல. அவனும் பாவம் இவகிட்ட போதாத காலமா வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கான். பொண்டாட்டின்னு கடைசி வரைக்கும் கூட இருக்கணுமேனு சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு போயிட்டு இருக்கான். கோபப்படுற விஷயத்துக்குலாம் கோவப்படாம அமைதியா போறான். இவ என்னமா ஆடுறா தாம் தூம்னு. ஆனா இவளை நல்லபடியா வச்சுக்கணும், நல்லபடியா பாத்துக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா நடந்துக்கிற விதத்தை பார்த்தா எனக்கு கோவம் வருது.
சரி விடு லட்சுமி, இதுக்கு ஏன் அழுதுட்டு இருக்க?
ஆமா போங்க, பண்ணிட்டு தானே வச்சுக்கோங்களேன், நம்ம சொந்தக்காரங்க கூட நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க.
சரி விடு, பாத்துக்கலாம்.
என்ன சொல்றதுனே தெரியலங்க எனக்கு. பேசாம
அழாத லட்சுமி, விடு. பெரியவங்க நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும். மருமக ஏதோ கோவத்தை பேசிட்டா செஞ்சுட்டா, ஒரு நாளைக்கு திருந்தி வருவா.
ஆமா, திருந்தி வருவாளாக்கும். அவ திருந்தி வரமாட்டா, அவங்கள கஷ்டப்படுத்த தான் வருவா அவ எப்பவுமே.
சரி விடு, அழாத.
எப்படி அழாம இருக்கிறது? அதான் அழாதண்ணா.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. ஆச்சு ஏதாச்சுன்னு என்கிட்ட சொல்லு. பாட்டுக்கு மனசுல போட்டு மூடி வச்சிருந்தா எனக்கு தெரியுமா? சொல்லு. இப்பயே சொல்லியிருந்தீங்கன்னா நான் என்ன ஏதுன்னு கேட்டிருப்பேன்ல புஷ்பாட்ட.
அம்மா போங்கங்க, கேட்டாலும் என்ன போகுது, தலை வலிக்குது, கொஞ்ச நேரம் அப்படியே படுக்கிறேன்.
ஏற்பாடு அப்புறம் பேசிக்கலாம். இதை பத்தி நினைக்காத. நீ பாடு கண்ணை மூடி தூங்கு. அவன் தான் இன்னைக்கு சமைக்கிறா, அவனே இழுத்து போட்டு செய்தான்ட்டு எதையும் நினைக்காத. ரிலாக்ஸா நிம்மதியா தூங்கு.
ம் சரி.
என்ன நடக்குதுங்கிறத அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆ. ஏங்க சுவாதி, நான் இப்படி நேரம் கூப்பிடுறேன், யாரையும் காணா. அடே நீங்களா? வாங்க வாங்க உட்காருங்கம்மா. நீ தெரியுதுங்களா? அதை எப்படி உங்களை மறக்க முடியும்? நீங்க தான் வருணோட அம்மாவாச்சே, ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதெல்லாம் மறந்துருப்பீங்கன்னு நினைச்சேன். அப்படிலாம் இல்லைங்க, உட்காருங்க, காப்பி எடுத்துட்டு வரேன். இல்ல இல்ல பரவாயில்ல, உட்காருங்க. நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, காப்பி தண்ணி குடிக்காம போயிருவீங்க? இந்த வாரம் இருங்க. எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிறாங்க. நான் உங்களை எப்படி பேசிட்டேன், என்கிட்ட கோவமா பேசிட்டு போயிட்டேன். என் மகனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும், சீக்கிரம் கல்யாணம் முடியும்னு நான் சொன்னேன். அதை கூட இவங்க மனசுல வச்சுக்காம நல்லபடியா பேசுறாங்களே. ஆனா சுவாதியம்மா நல்ல டைப்பா தான் இருக்காங்க. આ மாதிரி தான் பொண்ணு இருக்கும், அதே இதே மாதிரி தான் இருப்பா. எப்படியோ நம்ம பையனுக்கும் சுவாதிமா நல்ல பொண்ணா அமைஞ்சா நமக்கும் சந்தோஷம் தான். பரவாயில்ல, நம்ம பையன் நல்ல குடும்பத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்கான். நான் உட்காருங்கன்னு சொன்னேன், நின்னுட்டே இருக்கீங்க. வாங்க முத உட்காருங்க. உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? முன்னைக்கு இப்ப உடம்பு பரவாயில்லைங்களா? இப்ப பரவாயில்ல. சரி சரி, சந்தோஷம். அப்படியே பாத்துட்டீங்கன்னா என்ன ஆகுறது? முத காப்பியை குடிங்க. ஆ சரி, காப்பி சூப்பரா போட்டிருக்கீங்க. ஆ சரி சரி, சொல்லுங்க, வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? என்னவா இருக்கும், என் மகன் வரும்னு சொன்னான். சுவாதியோட அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கன்ட்டு கேட்டோடனே ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஆமா ஆமா, சரி, அதுக்காக தான் சீக்கிரம் கல்யாணத்தை பேசி முடிச்சலான்ட்டு. பாப்பா வேற படிச்சிட்டு இருக்கு, 4 மாசம் தான் இருக்கு, எக்ஸாம் வரப்போகுது, அதுக்கப்புறம் காலேஜே முடிச்சிடும். தாங்க இப்போதைக்கு பொண்ணு மாப்பிள்ளைக்கு உறுதி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் 4 மாசம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாமே. ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் சொன்னதை உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி வைங்க. ஆ கண்டிப்பா. ஏன் சீக்கிரம் உறுதி பண்ண சொல்றேன்னா அதான் பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் மனசுல மனசுல சந்தோஷம் இருக்கும், அவங்களும் நல்லபடியா பேசிக்குவாங்க, அதுக்காக தான் சொல்றேன். இப்ப மட்டும் 2 பேர் பேசாமையா இருக்காங்க? ஆ, என் வீட்டுக்காரர் வந்தோடனே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன். நல்ல நல்லா பார்த்து சுவாதி பாப்பாக்கும் வருண் மாப்பிள்ளைக்கும் நிச்சயம் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி 4 மாசம் கழிச்சு கல்யாணத்தை நடத்தி வச்சிடலாம். என்ன சரிதாங்களே? ஆ சரிங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இருங்க, சாப்பிட்டு போலாம். அதான் கூடிய சீக்கிரம் உறுதி பண்ண போறோம், இப்போதைக்கு சாப்பிட்டுக்க வேண்டியதான். சரி சரிங்க, சரிங்கம்மா, நான் வரேன். ஆ போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வாங்க. அப்புறம் இதை மறந்துட்டோம் பாருங்க, நம்ம வீட்ல இருந்து உங்க வீட்டுக்கு வரதும் அங்க இருந்து இங்கே வரதும் மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடுலாம் பார்க்க வேணாங்களா? அதெல்லாம் வேண்டாங்க, இன்னும் மாப்பிள்ளையும் பாத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு பிடிச்சிருக்கு, சரின்னு ஓகே சொல்லிட்டோம். இது என்ன மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு, நான் உங்க வீடை பார்த்திருக்கேன், நீங்க தான் எங்க வீடு பார்த்ததில்ல. இன்னும் வீட்டுல எல்லாரும் ஒரு எட்டு நம்ம வீட்டுக்கு வந்துருப்போங்க. ஆ சரிங்க, அந்த விஷயத்தை கேட்கறேன் அவர்கிட்ட, என்ன சொல்றாரோ அதை மாதிரி நடந்துக்கிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். ஆ ஃபோன் பண்ணுங்க, நான் கிளம்புறேன். ஆ போயிட்டு வாங்க. அப்படியே சுவாதி பாப்பாவையும் கேட்டதா சொல்லுங்க. ஆ கண்டிப்பா சொல்றேன்.